இது வரைக்கும் சந்திராஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. எங்களுடைய அப்டேட்ஸ் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும்.
Hi friends, welcome to Chandra's Kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு tea recipe தான் பார்க்க போகிறோம். டீ குடிக்கிறதுல இவ்வளோ நன்மையா அப்படின்ற அளவுக்கு இந்த டீ வந்து அவ்வளோ உடம்புக்கு நல்லதுங்க. டயபெட்டிஸ் பேஷண்ட்டுக்கு இது ரொம்பவே நல்லது. அதே போல் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய தேவையில்லாத கொலஸ்ட்ராலை இது கம்மி பண்ணும், கேன்சர் வராமல் தடுக்குது. ஹை பிபி இருக்கிறவங்களுக்கு இது ரொம்பவே நல்லது. இந்த டீ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரெகுலராக குடிக்கும் போது நம்மளுடைய ஃபேஸும் வந்து நல்லா ஷைனிங்கான ஒரு க்ளோ கொடுக்கும். இந்த டீயில் வைட்டமின் B3 இருக்குது, B9 இருக்குது, potassium, calcium, phosphorus, sodium, magnesium இந்த சத்துக்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த செம்பருத்தி பூவில் நிறைஞ்சிருக்கு. இந்த செம்பருத்தி பூவை வச்சு தான் இன்றைக்கி நம்ம டீ செய்ய போகிறோம். முதல்ல நம்ம செம்பருத்தி பூவில் இருக்கிற இந்த காம்பை நீக்கிடலாம். அதுக்கப்புறம் இந்த இதழ்களை மட்டும் எடுத்துடலாம். நடுவில் இருக்கிற மகரந்தத்தை நம்ம யூஸ் பண்ண போகிறதில்ல, வெறும் இந்த இதழ்கள் மட்டும் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இந்த இதழ்களெல்லாம் நல்லா தண்ணியில் வச்சு அலசி எடுத்திருக்கோம். ஒரு பாத்திரத்தில் ஒரு 2லேருந்து 3 டம்ளர்ஸ் தண்ணி சேர்த்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருக்கிற இதழிலிருந்து கொஞ்சம் இதழ்களை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இந்த தண்ணியை கொதிக்க விடுங்க. இது கொதிக்கும் போது பார்த்திங்கன்னா இதில் இருக்கிற அந்த ரெட் கலரெல்லாம் போயிட்டு இந்த அளவுக்கு தண்ணி வந்து கொதித்த உடனே பூவில் இருக்கிற நேச்சுரலான கலர் எல்லாமே இந்த தண்ணியில் இறங்கிடும். இப்போ நம்ம அந்த வேக வச்ச பூக்களை எடுத்துட்டு இந்த தண்ணியை மட்டும் வடிகட்டிடலாம். இப்போ நம்மளுடைய டீ ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த டீயை அப்படியே நம்ம குடிச்சிடலாம். கொஞ்சம் கலர்ஃபுல்லாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் டேஸ்ட்டை என்ஹான்ஸ் பண்ணுறதுக்காக லெமனை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இதை கலந்துருங்க. இப்போ நம்மளுடைய செம்பருத்தி டீ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த செம்பருத்தி பூ டீயை ட்ரை பண்ணிவிட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கையும் கமெண்ட்டையும் எங்களுக்கு சொல்லுங்கள். இந்த ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி அதில் ஆல் நோட்டிஃபிகேஷனையும் ஆன் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். நான் இன்னொரு ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.